வணக்கம். இன்னைக்கு சூப்பரான ஒரு குழம்பு தான் பார்க்க போகிறோம். சேனைக்கிழங்கு குழம்பு. அதுக்கு ஒரு 100 கிராம் அளவுக்கு முழுமல்லி எடுத்துக்குவோம். அதுக்கு ஒரு 7 பல்லு பூண்டு, காரத்துக்கு ஏற்ற மாதிரி வரமிளகா சேர்த்துக்கோங்க. நான் வந்து 10லேருந்து 12 சொல்லுவேன், ஏன்னா இது அந்த அளவுக்கு காரம் இருக்காது. நல்லா வறுத்துக்கோங்க, அதை தனியாக எடுத்து வச்சுக்குவோம். இப்போ ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை தனியாக சேர்த்துட்டு ஒரு அரை முறி தேங்காவை நல்லா துருவி சேர்த்துக்கோங்க. இதையும் நல்லா வறுக்கணும். ரொம்ப ப்ரௌன் கலர் ஆயிடக்கூடாது. கிட்டத்தட்ட அந்த தேங்காய் பால் வந்து இறுகிரணும் உள்ளேயே, அந்த அளவுக்கு வறுத்தா போதும். இப்போ முதல்ல வறுத்த மசாலாவை வந்து நம்ம தனியாக மிக்சியில் அடிச்சுக்குவோம். அடிச்சுட்டு எடுத்தோம்னா கொஞ்சம் திரு திருப்பாகவே இருக்கும். இந்த மாதிரி கொஞ்சம் திரு திருன்னு தான் இருக்கும். எவ்வளோ அடித்தாலும் பரவாயில்ல. இதுக்கு கூட தேங்காவையும் போட்டு நல்லா ட்ரையாக அடிச்சுக்குவோம். இது வரைக்கும் தண்ணி சேர்க்கக்கூடாது. இனிமே வந்து தண்ணி சேருங்க. இப்போ தேங்காய் கூட அந்த மசாலாவும் கொஞ்சம் திரு திருப்பாகவே இருக்கும். இப்போது ஒரு 1/4 கப்பு 3/4 கப்பு அளவு வரைக்கும் நீங்கள் தண்ணி சேர்க்கலாம் தாராளம். அதுக்கு மேலே தண்ணி சேர்க்க வேண்டாம். நல்லா அரைச்சிருங்க. நல்லா அரைச்சி அதை தனியாக எடுத்துக்குவோம். இப்போது நம்ம மண் சட்டியில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கிறேன். இதில் நம்ம சேனக்கிழங்கை வந்து கட் பண்ணி இந்த மாதிரி ஒரு 5 நிமிஷத்துக்கு லைட்டாக வறுத்து எடுத்துருங்க உப்பு போட்டு. இதுக்கு கூட ஒரு 10லேருந்து 15 பல்லு பூண்டு, கருவேப்பிலை, மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு நல்லா அந்த சூடு ஏறினா மட்டும் போதும். இப்போ அரைச்சி வச்சுருக்க மசாலையும் நல்லா சேர்த்து தண்ணி விடுறதுக்கு முன்னாடி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கு அப்புறமா 1 லிட்டர் அளவுக்கு தண்ணியை வந்து சேர்த்துக்கலாம். இதுக்கு கூட புளிப்புக்கு நம்ம புளி வந்து கரைச்சி சேர்த்துக்குவோம், ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு. இவ்வளோதான். இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி வச்சு ஒரு 20 மினிட்ஸ் நல்லா கொதிக்கட்டும். நம்மளோட குழம்பு ரெடி. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், மிஸ் பண்ணிடாதீங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக அருமையாக இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். மறக்காமல் கமெண்ட்.